இன்று பிறந்தநாள் கொண்டாடும் நடிகை சமந்தா குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு. தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வரும் சமந்தா இன்று தனது 37வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். ஆனால் இப்போதும் இளமை குன்றாத அழகுடன் இருக்கும் சமந்தா தன்னை சென்னை பொண்ணு என கூறிக்கொள்வதில் பெருமை கொள்பவர். அப்பா தெலுங்கு, அம்மா மலையாளம் என்றாலும் சென்னையிலேயே பிறந்து வளர்ந்ததால் சரளமாகவே தமிழ் பேசுவார். வீட்டின் பொருளாதார சூழல் காரணமாக படிப்பை முடித்ததும் மாடலாக பணியாற்றிய அவரை திரைப்பட வாய்ப்புகள் தேடி வந்தது. 2007இல் இயக்குனர் ரவிவர்மனின் மாஸ்கோவின் காவேரி என்ற திரைப்படத்தில் நடிக்கத் தொடங்கினார். பல்வேறு காரணங்களால் அந்த படம் வெளியாவதில் தாமதமான நிலையில் 2010இல் விண்ணை தாண்டி வருவாயா தெலுங்கு ரீமேக்கான ஆனையே மாய சேசாவே படத்தின் மூலம் திரைத்துறையில் ஹிட் என்ட்ரி கொடுத்தார். இதில் நடிகர் நாக சைத்தன்யாவிற்கு ஜோடியாக நடித்திருந்தார் சமந்தா. அடுத்தடுத்து தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் பிஸியாக நடிக்கத் தொடங்கியவருக்கு இருமொழி படங்களும் கைகொடுக்க பிரபலமடைய தொடங்கினார். 2012ஆம் ஆண்டிற்கு பிறகு அஞ்சான், தங்கமகன், தெறி என முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்து டாப் நடிகை பட்டியலில் இடம் பிடித்தார். சமந்தாவிற்கென தனி ரசிகர் பட்டாளமே உருவாக யூட்டன், யசோதா, ஓ பேபி போன்ற கதாநாயகியை மையப்படுத்திய படங்களில் நடித்து திரைத்துறையில் தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்தார். திரை வாழ்க்கையில் ஜொலித்த சமந்தாவிற்கு தனிப்பட்ட வாழ்க்கை அத்தனை அழகாக அமையவில்லை. 2017ஆம் ஆண்டு தனது நீண்ட நாள் காதலனான நடிகர் நாக சைத்தன்யாவை திருமணம் செய்து கொண்ட நிலையில் அந்த உறவு சில காலம் கூட நீடிக்கவில்லை. ஆனால் திரை வாழ்க்கையில் தனது 100% கொடுத்து கத்தீஜா கதாபாத்திரம் மூலம் தனது கனவு கன்னி பட்டத்தை தக்க வைத்துக் கொண்டார். இதன்பின் சமந்தாவிற்கு திடீரென மயோசிடிஸ் எனப்படும் தசை தளர்ச்சி நோய் இருந்தது கண்டறியப்பட்டது. இதனால் அவரது ரசிகர்கள் கவலையில் மூழ்க சமந்தாவோ மனம் தளராமல் எதிர்கொண்டு வருகிறார். தனது நோய்க்கு சிகிச்சை பெற தற்போது பிரேக்கில் உள்ள சமந்தா திடீரென தனது திருமண ஆடையை கருப்பு நிறத்தில் மாற்றி பலரை திகைக்கச் செய்தார். கிறிஸ்தவ முறைப்படி நடந்த திருமணத்தின் போது அவர் அணிந்திருந்த வெள்ளை கவுனை மறு உருவாக்கம் செய்து லேடி பாஸ் போல் போஸ் கொடுத்துள்ளார் சமந்தா. தனிப்பட்ட வாழ்க்கையில் பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்தாலும் 14 ஆண்டுகளாக திரைத்துறையில் தனக்கென தனி இடத்தை தக்க வைத்து பலரின் இன்ஸ்பிரேஷனாக திகழும் சமந்தாவிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர் அவரது ரசிகர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.